வணக்கம். Tamizha Divya TNPSC 11th old புக்கில் உள்ள தமிழில் யூனிட் 5ல் உள்ள சொல்லும் பொருளும் சொல்லகராதியிலிருந்து மொத்தம் 15 வினாக்கள் கேட்குறாங்க. சிலபஸ் வைஸ் பார்க்குறோம்.
ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்தனம் என்பதன் பொருள் என்ன? இந்தனம் என்பதன் பொருள் என்ன? ஒன்றாவது வினாவிற்கான சரியான விடை விறகுகள். இதற்கு ஷார்ட்கட்டு பார்த்தோம்னா இந்த இருக்கு விறகுகள். பக்கத்திலே நமக்கு கிடைக்கக்கூடியது எதுன்னு பார்த்தோம்னா விறகுகள் மட்டும்தான். இரண்டாவது வினா, உகம் என்பதன் பொருள் என்ன? உகம் என்பதன் பொருள் என்ன? இரண்டாவது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா இகம். மூன்றாவது வினா, திருந்தளிர் என்பதன் பொருள் என்ன? திருந்தளிர் என்பதன் பொருள் என்ன? மூன்றாவது வினாவிற்கான சரியான விடை பகைவர். ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தோம்னா பகைவர் எப்பவுமே திருந்த மாட்டாங்க. நான்காவது வினா, அரைவீர் என்பதன் பொருள் என்ன? மயங்கொலி பிழையில் எந்த அறை வருதுன்னு பார்த்துக்காங்க, எந்த ரா வருதுன்னு பார்த்துக்காங்க. அரைவீர் என்பதன் பொருள் நான்காவது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா உரைப்பீர். ஐந்தாவது வினா, வாரி என்பதன் பொருள் என்ன? வாரி என்பதன் பொருள். ஐந்தாவது வினாவிற்கான சரியான விடை கடல். நம்ம எவ்வளோ கொட்டினாலும் அந்த கடலுக்குள்ளே வாரி வாரிக்கு எவ்வளோ வேணாலும் கொட்டலாம், அதான் வாரி. வாரி என்பதன் பொருள் கடல். ஆறாவது வினா, அரி என்பதன் பொருள் என்ன? அரி என்பதன் பொருள் என்ன? ஆறாவது வினாவிற்கான சரியான விடை சிங்கம். மயங்கொலி பிழையில் எந்த ரீ வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஏழாவது வினா, அரண் என்பதன் பொருள் என்ன? இதெல்லாம் மயங்கொலி பிழையில் கேட்கலாம். அரண் என்பதன் பொருள் சரியான விடைன்னு பார்த்தோம்னா சிவன். எட்டாவது வினா, படி என்பதன் பொருள் என்ன? படி என்பதன் பொருள் என்ன? எட்டாவது வினாவிற்கான சரியான விடை உலகம். உலகத்தை முதலில் படி. ஒன்பதாவது வினா, நாரியோடு என்பதன் பொருள் என்ன? நாரியோடு என்பதன் பொருள்.
சரியான விடைன்னு பார்த்தோம்னா சீதை. 10வது வினா, அறை என்பதன் பொருள் என்ன? அறை என்பதன் பொருள் மயங்கொலி பிழையில கேட்கலாம். சரியான விடைன்னு பார்த்தோம்னா இடை. 11வது வினா, கலிங்கம் என்பதன் பொருள் என்ன? கலிங்கம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா ஆடை. 12வது வினா, அமணர் என்பதன் பொருள் என்ன? அமணர் என்பதன் பொருள் சரியான விடை சமணர். 13வது வினா, நான் என்பதன் பொருள் என்ன? நான் என்பதன் பொருள் கயிறு. நான்னா நம்மளை குறிக்கக்கூடியது. இந்த நான் வந்துச்சுன்னா அது கயிறு திருக்கக்கூடியது. 14வது வினா, அரிதனை என்பதன் பொருள். அரிதனை என்பதன் பொருள் என்ன? 14வது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா பகை. அதாவது அரிதாக ஒருத்தவங்க மேலே தான் நம்ம பகையாக இருப்போம், எல்லார் மேலேயும் நமக்கு பகை இருக்காது. 15வது வினா, மடி என்பதன் பொருள் என்ன? மடி என்பதன் பொருள் சரியான விடை மடிந்து போதல், அதாவது இறந்து போதல், இறந்த. 16வது வினா, பயமா என்பதன் பொருள் என்ன? பயமா என்பதன் பொருள் என்ன? 16வது வினாவிற்கான சரியான விடை குதிரை. நம்ம குதிரையில் ஃபாஸ்ட்டாக போகையில் பயமாக இருக்கும், பயமானா குதிரை. 17வது வினா, அபயம் என்பதன் பொருள் என்ன? அபயம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இது ஒரு அரசருடைய பெயர். அபயம் என்பதன் பொருள். 17வது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். இவரை பார்க்கும்போது தான் கலிங்க வீரர்கள் அச்சம் கொண்டு ஓடுவார்கள் என்று சொல்வார்கள். 18வது வினா, வண்டையர் கோன் என்பதன் பொருள் என்ன? வண்டையோர் கோன் என்பதன் பொருள் என்னன்னா 18வது வினாவிற்கான சரியான விடை கருணாகர தொண்டைமான். அவருடைய தளபதி யாருடைய தளபதி? முதலாம் குலோத்துங்க சோழனோட தளபதி தான் கருணாகர தொண்டைமான்னு சொல்லுவாங்க. 19வது வினா, தாள் என்பதன் பொருள் என்ன? நெற்றால் பார்த்துருக்கோம். தாள் மயங்கொலி பிழையில் முக்கால்வாசி இந்த பாடத்துலேருந்து மயங்கொலி பிழையில் வரலாம், எதிர்பார்க்கலாம். தாள் என்பதன் பொருள் என்ன?
சரியான விடைன்னு பார்த்தோம்னா கால். 20வது வினா, ஏகன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. ஏகன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா ஏகன் என்றாலும் இறைவன்தான். 21வது வினா, தற்பரன் என்பதன் பொருள் என்ன? தற்பரன் என்பதன் பொருள், தற்பரன் என்பதன் பொருள் வந்து சரியான விடை வந்து இறைவன். 22வது வினா, அஞ்சனம் என்பதன் பொருள் என்ன? அஞ்சனம் என்பதன் பொருள் என்ன? 22வது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து தமிழ் வந்து இனிமேல் டெய்லியும் டெஸ்ட்டு போட ஆரம்பிங்க. அப்போ தான் எக்ஸாமில் வந்து டைம் கீப்பப் பண்ணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்பீடாக டெஸ்ட்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மேக்ஸு ஜிகேயில் வந்து அந்த டைம் வந்து யூஸ் ஆகும். அப்போ நீங்கள் தமிழ் எந்த அளவுக்கு ஸ்பீடாக போடுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு மார்க் உண்டு. அஞ்சனம் என்பதன் பொருள் வந்து கண்மை. 23வது வினா, புலராமை என்பதன் பொருள் என்ன? புலராமை என்பதன் பொருள் சரியான விடைன்னு பார்த்தோம்னா காயாமல். சரியான விடைன்னு பார்த்தோம்னா காயாமல். 24வது வினா, எரிந்து என்பதன் பொருள் என்னன்னா, எரிந்து என்பதன் பொருள் வந்து சரியான விடை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. மைங்கொழி பிள்ளையிலம் அழித்து. இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா அழித்து. 25வது வினா, கடகரி என்பதன் பொருள் என்ன? கடகரி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா யானை. 25க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 11th நான் 2 யூனிட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த 2 யூனிட்டோட அந்த பாடம் 11th உள்ள சொல்லும் பொருளையும் முடியுது. நன்றி, வணக்கம். Tamizha Divya TNPSC.